மாணவருடைய நலன் கருதி கொரோனா காலத்துல ஆல் பாஸ் போட்டதே அண்ணா தீவிர ஆனா மாணவர்களும் இளைஞர்கள் எச்சரிக்கையா இருக்கணும் மாணவர்களும் இளைஞர்கள் எச்சரிக்கையா இருக்கணும் உங்களுக்கு எப்பெல்லாம் மாணவர்களுக்கு இளைஞர்களுக்கு சோதனை வருதோ அப்பெல்லாம் உதவி செய்யணும் ஒரே அரசாங்கம் அண்ணா திருப்பாரு சிந்திச்சு பாருங்க இந்த மாணவர் இளைஞர் நலன் கருதி தானே இவ்வளவு கல்லூரி கொடுத்துருக்குறோம் பதினோரு அரசு மருத்துவ கல்லூரி மருத்துவமனை ஏழு சட்டக் கல்லூரி இருபத்தி ஏழு பாலிடெக்னிக் கல்லூரி அறுபத்தி கலை மற்றும் ஐடி கல்லூரி மாணவர்கள் அதிமுக ஆட்சிதான் உங்களுடைய ஆட்சி இது உங்களுடைய கட்சி உங்களுடைய அரசாங்கம் அரசாங்கம் தான் ஆல் பாஸ் போட்டேன் எல்லாரும் நல்லா இருக்கணும் அனைத்து தர மக்களும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும்